ஹாய் நண்பர்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் சன்னா மசாலா தான் இந்த வீடியோவில் செய்முறையை பார்க்க போகிறோம். ஈஸியாக இதாங்க ஒரிஜினல் சன்னா மசாலா. அந்த ஃபுட் கலர் இப்படி தான் இருக்கும். இது எந்த ஒரு ஃபுட் கலரும் போடாத சன்னா மசாலா. சன்னா மசாலா செய்கிறதுக்கு நம்ம முதல்ல வெங்காயத்தை நல்லா குண்டு குண்டாக அழகாக கட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த வெங்காயம் குண்டு வெட்டு வெட்டுறது ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க. நான் வெட்டுறேன் பாருங்கள். இது போல் அழகாக கையில் அரிஞ்சிக்காமல் இந்த வெங்காயத்தை நல்லா குண்டு குண்டாக கட் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வெங்காயத்தை குண்டு குண்டாக கட் பண்ணுறதுல நல்ல விஷயம் இருக்குங்க. நமக்கு கடாயில் போட்டு நம்ம வறுக்கும் பொழுது ஈஸியாக டக்குன்னு வெந்து வறுந்து வந்துருங்க. அதனால தான் குண்டு வெட்டு வெட்டிக்கிறது அவசியங்க. தக்காளி பழத்தை உங்கள் தேவைக்கு தகுந்தது போல் வெட்டிக்கிங்க. ஏன்னா நம்ம தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம். உங்களுடைய சௌகரியத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கட் பண்ண தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். ஏன்னா சன்னா மசாலாவுக்கு மெயின் தக்காளி நல்லா அரைச்சிக்கணும். அதே போல் இஞ்சி பூண்டு ஒரு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சன்னா மசாலா ரெடி பண்ணிடலாம். ஏலக்காய் 3 3 துண்டு, 2 பிரிஞ்சி இலை, கல்பாசி ஒரு துண்டு அளவுக்கு, பட்டை 2 துண்டு அளவுக்கு, கிராம்பு ஒரு 3 3 கிராம்பு, கொஞ்சமாக ஜாதி பத்திரி. அவ்வளோதாங்க. இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ண பிறகு திருவி வச்சுருக்கிற தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. ஏன்னா சன்னா மசாலாவை ஒரு புதுசாக ஒரு வாசனையாக நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் தேங்காய் பூவை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்குங்க. தேங்காய் பூவை வறுக்கும் பொழுது கொஞ்சம் கருகாமல் வறுத்துக்குங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு, அதாவது நான் ஒரு 25 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்புன்னு சேர்த்துக்கிட்டேன். நல்லா சூடாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. இந்த அளவுக்கு வறுந்தால் போதும். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்ட பிறகு பெருஞ்சீரகத்தை வறுக்காமல் அதில் சேருங்க. பச்சையாக பெருஞ்சீரகம் வறுந்துருச்சுன்னா அது வேறு ஃப்ளேவர் வந்துடும். வறுக்காமல் அப்படியே சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ கடாயில் ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டு நறுக்குன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்குங்க. நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துன பிறகு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு 3 பச்சை மிளகாவை நீட்டு வாட்டத்தில் கிழித்து சேர்த்துக்குங்க.
நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வதக்குங்க. அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வெங்காயம் பொன் வறுவலாக வறந்துருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா தான் அந்த சுவை வரும். இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அந்த தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்த பிறகு நல்லா வதக்குங்க. ஏன்னா தக்காளி வந்து நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து வதக்கியும் அரைச்சி சேர்க்கலாம். வதக்காமல் இது போல் பச்சையாகவும் அப்படியே அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டுமே நம்ம கம்மியாக ப்ராசஸ் கம்மியாக இருக்கிறதால எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதை பச்சையாகவே நான் அரைச்சி நான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா மசாலா வாடை வெளில வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலா வந்து எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வாசனை கிடைக்கும். இந்த வாசனை கிடைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வதங்க வதங்க தான் அந்த சன்னா மசாலாவுடைய ஃப்ளேவரு நல்லா சுவையாக இருக்கும். சன்னா மசாலாவுக்கு பெரும்பாலும் ஒன்றும் பெரிய மசாலாலாம் எதுவும் கிடையாதுங்க. பாருங்கள், மல்லித்தூள் 3 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, அவ்வளோதாங்க இதில் மசாலான்னு. அப்படியே இதில் கலந்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. மசாலா சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விட்டுட்டு தான் இருக்கணும். கொஞ்சம் அடி பிடிச்சாலும் சன்னா மசாலாவுடைய சுவை வந்து தன்மை மாறிடும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்க்கும் பொழுது கூடையும் சேர்த்துடக்கூடாது, குறைச்சியும் சேர்த்துடக்கூடாது. உங்களுடைய அளவு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக சேர்த்தா போதும். தேவையான அளவுக்கு மசாலா நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து ஒரு 8 மணி நேரம் அளவுக்கு வெள்ளை கொண்டைக்கடலையை நான் ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், அந்த வெந்த தன்மை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா கையால் எடுத்து நசுக்குனாலே தூளாக ஓடணும். அப்போ தான் நல்லா இருக்கும் சன்னா மசாலா. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ டேரெக்டாக அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், அந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துருங்க. இதுக்கு தண்ணி அளவு அதுதான். நல்லா ஒரு கிண்டு கிண்டி கொதிக்க விட்டுடலாம். நல்லா இதுலேயும் ஒரு கொதி வரட்டும், வந்தால் நல்லாயிருக்கும். சன்னா மசாலா பெரும்பாலும் எதுவும் இல்லைங்க. சன்னா மசாலாவுக்கு பதிலா நம்ம என்ன இதில் மசாலா கலக்க போகிறோம்னா, வேக வச்ச கொண்டக்கடலையை நல்லா கையால் இது போல் நல்லா ஒன்று குத்தலமாக உடச்சிக்கங்க. இது தாங்க சன்னா மசாலாவுடைய டேஸ்ட். அந்த ஃப்ளேவரு இந்த கொண்டக்கடலையிலே கிடைக்கும். இதுக்காக சன்னா மசாலான்னு கடையில் வாங்கிலாம் சேர்க்க வேண்டாம். அந்த சன்னா மசாலா ஃப்ளேவர் வந்து இந்த கொண்டக்கடலையிலே நம்ம நுணுக்கி போடும்போது வந்துடும். கொதிச்சது போதும். இப்போ நம்ம தேங்காய் முந்திரி பருப்புலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, இதை ஊற்றி ஒரு கொதி அளவுக்கு கொதிக்க விட்டுக்குங்க. ஏன்னா பச்சை வாசம் கொஞ்சம் போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஆரம்பத்துலேயே நம்ம கொஞ்சம் வதக்கிட்டோம் தேங்காய் பூவை, அதனால் ரொம்பவும் கொதிக்க விட வேண்டாம். சும்மா லைட்டாக கொதிக்க விட்டாலே போதும்.
சும்மா ஒரு கொதி இல்லை ஒரு ரெண்டு கொதி அளவுக்கு விட்டுக்குங்க. அதிகமாக ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தேங்காய் பூவை வறுத்துட்டோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விட வேண்டாம். சும்மா லைட்டாக கொதித்தாலே போதும். அந்த வாசனை நல்லா தெளிவாகவே வந்துடும் நமக்கு. சன்னா மசாலாவுக்கு பதிலாக நம்ம வெள்ளை கொண்ட கடலையை வெவிச்சதை நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தான் சேர்க்குறோம். பாருங்கள், மசாலாலாம் சேர்க்க வேண்டாம். இதுதான் அதுக்கு அந்த ஃப்ளேவர். மசாலா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிடும்பொழுது அந்த கொண்டக்கடலையினுடைய ஃப்ளேவர் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நல்லா தடுப்பாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா பிரமாதமாக இருக்கும். சன்னா மசாலா நல்லா தயாராகிட்டுது பாருங்கள். இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். ஃபைனல் டச், அதாவது இறக்க போகிற நேரத்தில் மல்லித்தழை சேருங்க, ஃபஸ்ட்லேயே சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க, சுவையான சன்னா மசாலா தயாராகிட்டுது. இந்த சன்னா மசாலா வந்து மிகவும் அற்புதமாக இருக்கும். இது வந்து பரோட்டா, தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ எல்லாத்துக்குமே பக்காவாக சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதில் நாங்கள் வந்து இந்த சன்னா மசாலா பரோட்டாவுக்கு தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், பரோட்டா தான் நாங்கள் செய்கிறோம். பாருங்கள், பரோட்டாவுக்கு தான் சன்னா மசாலா. நாங்கள் கடையிலலாம் பரோட்டா வாங்கலைங்க, வீட்டில் தான் பரோட்டா செஞ்சு நாங்கள் தேவைன்னும் போதெல்லாம் வீட்டில் செஞ்சு தான் சாப்பிட்றோம். பார்த்துக்குங்க, பரோட்டா செய்கிறது ரொம்ப ஈஸி. ஏற்கனவே பரோட்டா செஞ்ச வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். தேவைன்றவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். பரோட்டா செய்யும் பொழுது நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் விட்டு கருகாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மைதா மாவு வேகாத சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு பிரச்சனை வரும். நல்லா வேக விட்டு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கங்க. எடுத்த பிறகு நல்லா கையால் வந்து நல்லா அடிச்சிருங்க. அடித்தா தான் அந்த சாஃப்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஏன்னா அது மைதா மாவு இல்லையா. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கையால் நல்லா அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பூ போல் இருக்குது பாருங்கள். பரோட்டா நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, பரோட்டாவும் சன்ன மசாலாவும் தயாராகிட்டுது. அடாடாடா, இந்த சன்னா மசாலா எந்த ஒரு சைடிஷுமே இல்லாத அப்படியே வெறும் வாயாகவே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து பல நாள் நாங்கள் எந்த ஒரு சைடிஷுக்கும் இல்லாத இது போல் நாங்கள் செஞ்சு நிறையா சாப்பிட்ருக்கோம். அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் சமையலில் செய்கிற குறிப்பு வச்சு தான் இதில் செஞ்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள்.